அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 39 தொகுதிகளில் 8 தொகுதிகளை பறிக்க நினைக்கும் மத்திய அரசு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டும் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகத்தின் நலன்கள் பறிபோகிறது என அறைகூவல். சமீபத்தில் மக்களவை மாநிலங்களவை உருவாக்கப்பட்டது. இதில் அதிக இடங்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மக்களவைக்கு 544 இடங்களும் மாநிலங்களவைக்கு 238 இடங்களும் உள்ளது. இதனை அதிகப்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஏனெனில் இந்தியாவின் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் மக்களவை இடங்களும் மாநிலங்களவை இடங்களும் உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் உருவாக்கப்பட்ட போது
இதனை தமிழகம் முறையாக பின்பற்றி
மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் வட தமிழகத்தில் அது நிகழவில்லை. எனவே வட தமிழகத்தில் மக்கள் தொகை நெருக்கம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம் போன்ற பகுதிகளில் மக்கள் நெருக்கம் அதிகமாக உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களவை புதிய இடங்கள் உருவாக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசு அறிவித்துள்ள திட்டத்தின் அடிப்படையில் தமிழகத்திற்கு மொத்தம் 39 பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளது. அந்த 39 பாராளுமன்ற தொகுதிகளில் 38 பாராளுமன்ற தொகுதிகள் பறிபோகும் நிலையில் உள்ளது. மீதம் 31 பாராளுமன்ற தொகுதிகள் மட்டும்தான் தமிழகத்திற்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது தமிழகத்திற்கு மட்டும் அல்ல, தென் தமிழகத்தில் உள்ள கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களுக்கும் பொருந்தும். மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களவை இடங்களை குறைப்பதற்காக மத்திய அரசு திட்டமிட்டு வருகிறது.
தமிழகம்
இது மிகப்பெரிய இழப்பீடாக பார்க்கப்படுகிறது. மக்கள் தொகை அடிப்படையில் இவர்கள் புதிய இடங்களை உருவாக்கினால் தமிழகத்திற்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்த இடங்களையும் குறைப்பது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் மத்திய அரசினுடைய செயல் திட்டங்களை ஏற்று மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தியது தவறா எனவும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் வடமாநிலங்களில் மக்கள் நெருக்கம் அதிகமாக உள்ளதால் MP seat அதிகமாக வடமாநிலங்களுக்கு செல்ல உள்ளது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனெனில் தென்னிந்தியாவில் மக்களவை இடங்களை குறைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு வட இந்தியாவில் கணிசமாக உள்ளது, தென்னிந்தியாவில் இல்லை. இதுவரையிலும் தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு குறைவாகத்தான் உள்ளது, கர்நாடகா மாநிலத்தை தவிர்த்து. இதுபோன்ற சூழ்நிலையில் மக்களவைக்கான இடங்களை மக்கள் தொகை அடிப்படையில் வட இந்தியாவிற்கு அதிகமாக ஒதுக்கும் பொழுது தென்னிந்தியா பாதிக்கப்படும். இதனால் தென்னிந்தியாவினுடைய குரல் வலை நசுக்கப்படும். தென்னிந்தியா ஏற்கனவே நீட், புதிய கல்விக் கொள்கை என பல்வேறு நிலைகளில் இருந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் புதியதாக மக்களவைக்கான இடமும் குறைக்கப்பட்டால் தென்னிந்தியாவிற்கான அதிகாரம் குறையும், தமிழகத்திற்கான அதிகாரம் குறையும் என முதலமைச்சர் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட 40 அரசியல் கட்சிகளுக்குமான அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியுள்ளதாக சொல்லப்படுகிறது. முதலமைச்சர் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு முறையாக அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளது. அனைத்து கட்சியின் தலைவர்களும் இதில் கலந்து கொண்டு தமிழக அரசிற்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இது தமிழக நலனை பாதிக்கும் ஒரு செயல். விரைந்து செயல்பட்டு மத்திய அரசின் செயல் திட்டங்களை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என முதலமைச்சர் mk.slalin அவர்கள் அறைகூவல் விடுத்துள்ளார். நன்றி.